வயதுக்கு வந்த தன்னுடைய மகனையும் மகளையும் பக்கத்தில் வைத்துக் கொண்டு வெட்கமில்லாமல் ரோஷமில்லாமல் தாயும் தந்தையும் படம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓஎல் படிக்கிற மகள் இருக்கிறாள், ஏஎல் படிக்கிற மகன் இருக்கிறான். இரவு தூங்குகிற வேளை உம்மாவும் பாப்பாவும் பிள்ளைகளும் சேர்ந்து நேசரி படிக்கிற பிள்ளையும் பக்கத்திலே படுக்கிறது. இரட்டை அர்த்தங்களை கொண்ட வசனங்களையும் ஆபாச நடனங்களையும் மோசமான காட்சிகளையும் கண் கொட்டாமல் மாட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சமுதாய சூழல் மாறுகிற வரைக்கும் என் ஈமானிய சமுதாயமே ஒழுக்க எழுச்சியை இந்த சமுதாயத்தில் எதிர்பார்க்க முடியாது. வெட்கமில்லாத ரோஷமில்லாத கணவன்மார் தன் மனைவியின் அங்கங்கள் வெளியே தெரிய ஆபாசமாக ஆடை அணிந்து கொண்டு மறைக்க வேண்டிய குர்ஆன் தெளிவாக சொன்ன குல்லில் முஃமினாத்தி யக்துதுன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன இல்லா மா ஸஹர மின்ஹா வல்யத்ரிப்ன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன. ஈமான் கொண்ட பெண்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன், நபியே நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லுங்கள், அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், அவர்களுடைய அகங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும், அவர்கள் வெளிப்படுத்த வேண்டிய ஆகுமான பகுதிகளை தவிர வேறு எதையும் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம், அவர்களுடைய மார்பகங்களின் மீது அவர்கள் துண்டுகளை போட்டு அதை மறைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிற அத்தனை விஷயங்களையும் வெளிப்படையாக காட்டிக்கொண்டு தன் மனைவியினுடைய அழகை அடுத்தவர்கள் ரசிக்க பைக்கிலே ஏற்றி போகிற, வாகனத்தில் ஏற்றி போகிற, பீச்சுக்கு கூட்டி வருகிற, விழாக்களுக்கு கொண்டு வருகிற ரோஷம் கெட்ட அல்லாஹுடைய தூதர் மிக கடுமையாக கண்டித்த அத்தையூஸ் வெட்கம் கெட்ட கணவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஆண்கள் இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயம்.